சகோதரிகள் அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கி நம்ம ஃபஸ்ட் டே கிளாஸில் மிஷின் எப்படி ஆப்ரேட் பண்ணுறது, மிஷினில் நூல் எப்படி கோக்கிறது, பெடல் எப்படி போடுறது, இதை பற்றி தான் பார்க்க போகிறோம். வாங்க கிளாஸ்க்குள்ளே போகலாம். இது வந்து மெரிட் மிஷின், பெரிய மிஷின். நீங்கள் பிகினர்ஸ் வந்து சின்ன மிஷினில் கற்றுக்கிறது தான் நல்லது. அதில் ட்ரைனிங் எடுத்துகிட்டு அதுக்கப்புறம் பெரிய மிஷின் யூஸ் பண்ணுங்கள். இதில் நான் மோட்டர் கனெக்ஷன் கொடுத்துருக்கேன். இப்போ உங்களுக்கு சொல்லிக் கொடுக்குறதுக்காக நான் அந்த பெல்ட்டை எடுத்துட்டேன். இப்போ நம்ம இதில் நாடா போட்டு தான், பெடல் போட்டு தான் நான் உங்களுக்கு சொல்லித்தர போகிறேன். அப்போ தான் உங்களுக்கு புரியும். இதோட பார்ட்ஸ் பார்த்துக்கலாம். மேலே இருக்கிறது ஹெட் பார்ட், நடுவில் வர்றது பெட் பார்ட் சொல்லுவாங்க. அந்த பாபின் அந்த பா பாகம் வர்றது வந்து பெட் பார்ட்னு சொல்லுவாங்க. கீழே வர்றது ஸ்டாண்ட் பார்ட். இப்போ மிஷினோட பார்ட்ஸ் வந்து என்னென்னு பார்த்துக்கலாம். இது வந்து பார்த்திங்கன்னா ஸ்பூல் பின் சொல்லுவாங்க. இந்த நூலை இதில் வைக்கிறதுக்காக இந்த கம்பி மாதிரி கொடுத்துருப்பாங்க. சில இதில் பார்த்தீங்கன்னா ஒத்த கம்பி மாதிரி கொடுத்துருப்பாங்க. அதுக்கப்புறம் இது வந்து ஸ்லாட்னு சொல்லுவாங்க. நூல் இது வழியாக வர்றதுக்காக இது. இது வந்து டென்ஷன் டிஸ்க். இது நூலோட அளவு நம்ம அட்ஜஸ்ட் பண்ணிக்கிறதுக்காக இந்த ஸ்க்ரூ. இது வந்து பார்த்திங்கன்னா நீடில் பார். நீடில் வர்றது நீடில் பார். பின்னாடி வர்றது இது துணியை நகர்த்தி கொடுக்கறதுக்காக, அழுத்தத்துக்காக. அதனால் இதை ப்ரெஷர் ஃபுட் பார்னு பேர். இதை தூக்கிறது இறக்கிறது வந்து ப்ரெஷர் ஃபுட் லிஃப்டர்னு சொல்லுவாங்க. இது வந்து பார்த்திங்கன்னா டேக்கப் லிவர், அதாவது நூலை தூக்கி தூக்கி அளவாக உங்களுக்கு கரெக்டாக எடுத்து கொடுக்கும். இது வந்து தையலோட அளவு வச்சுக்கிறது. ஒன்று ரெண்டில் வச்சிங்கன்னா சின்னதாக வரும். மூணு நாலு அஞ்சில் வச்சிங்கன்னா கொஞ்சம் பெருசாக வரும். பிரிக்கிற மாதிரினா நீங்கள் பெருசாக வச்சுக்கலாம், இல்லைன்னா நடுத்தரமாக வச்சுக்கலாம். இது வந்து இதே இந்த ப்ரெஷர் ஃபுட் லிஃப்டர் தான் இது. இதை தூக்கி நம்ம அட்ஜஸ்ட் பண்ணி டைட் பண்ணாமல் இதில் இப்படி பண்ணிங்கன்னா இந்த பெரிய மிஷினில் இந்த ஆப்ஷன் உண்டு, சின்ன மிஷினில் வராது உங்களுக்கு. இதிலே உங்களுக்கு இது தூக்கி தூக்கி கொடுக்கும், அது உங்களுக்கு டைட் பண்ணி கொடுக்கும். இது வந்து பார்த்திங்கன்னா பேலன்ஸ் வீல் சொல்லுவாங்க. இந்த பேலன்ஸ் வீல் வந்து நம்ம சைடு தான் சுற்றணும். நம்ம சைடு சுற்றினா தான் அது கரெக்டாக தைக்குதுன்னு அர்த்தம். இந்த தையல் வந்து நிறுத்துறதுக்கும் திருப்பி ஓட்டுறதுக்கும் இது வந்து பயன்படுது. இது வந்து அதனுடைய ஸ்க்ரூ டைட் பண்ணுறது. கீழே வந்து பார்த்திங்கன்னா பெரிய வீல் இருக்கும். இதுலேருந்து இது வரைக்கும் நாடா வரும். இந்த வீல்லேருந்து இந்த வீல் வரைக்கும் நாடா வந்து தான் இந்த மிஷின் வந்து சுற்றும் உங்களுக்கு.
இது வந்து பார்த்திங்கன்னா பெடல், இது வந்து ஸ்டாண்ட் பார்ட். அவ்வளோதான், மிஷினோட பார்ட்ஸ் முடிஞ்சுது. இது வந்து பாபின் வைண்டர். இது பேர் வந்து பாபின் வைண்டர் சொல்லுவாங்க. பாபின் போடுற இடம். இது பெரிய மிஷினில் வந்து இப்படி போடணும், சின்ன மிஷினில் வேறு மாதிரி வரும் உங்களுக்கு. பாபின் வைண்டரில் பாபின் எப்படி போடுறதுன்னு பாருங்கள். இந்த பள்ளம் மாதிரி இருக்கு இல்லைங்களா, இதுவும் இங்கே ஒரு கொம்பு மாதிரி இருக்கும். அதுவும் அதுவும் கரெக்டாக செட் ஆகணும். இப்படி வச்சு லைட்டாக ஒரு ப்ரெஸ் பண்ணிங்கன்னா டக்குன்னு சவுண்டு கேட்கும். அவ்வளோதான், பாபின் ஃபிட் ஆகிடுச்சு. மிஷினில் ஊசி எப்படி போடுறதுன்னு பார்க்கலாம். இப்போ உங்களுக்காக நான் கழட்டி காமிக்கிறேன். இந்த ஸ்க்ரூவை கழட்டிக்கோங்க, ஊசி வெளியில் வந்துடும். அந்த ஊசியில் பார்த்தீங்கன்னா ஒரு சைடு வந்து கோடு மாதிரி அப்படியே போகும், ஒரு சைடு வந்து இது வரைக்கும் அப்படியே ஃப்ளாட்டாக வந்து ஃபுல்லாக ப்ளைனாக இருக்கும். ஒரு சைடு பார்த்தீங்கன்னா கோடு மாதிரி பள்ளம் மாதிரி போகும். இந்த பள்ளம் மாதிரி வர பாகத்தை இடது பக்கம் வர்ற மாதிரி நம்ம வச்சுக்கணும். அந்த தட்டையாக இருக்க பாகத்தை அந்த பக்கம் வர்ற மாதிரி ஃபிட் பண்ணணும். ஹோல் வந்து பார்த்திங்கன்னா இப்படி இப்படி இருக்கிற மாதிரி கரெக்டாக வச்சு நம்ம ஃபிட் பண்ணணும். இது எவ்வளோ தூரம் மேலே போகுதோ ஊசி அந்த அளவுக்கு நீங்கள் வச்சு லைட்டாக டைட் பண்ணுங்கள். லைட்டாக இது பண்ணிவிட்டு ஹோல் கரெக்டாக இருக்கா பாருங்கள். லெஃப்ட் அண்ட் ரைட் கரெக்டாக வருதான்னு பாருங்கள். இந்த சென்டர் வந்து கரெக்டாக வரணும். இப்போ இதை நல்லா மேலே ஏற்றி விட்டு டைட் பண்ணி விட்ருங்க. இதில் பாருங்கள், அந்த கோடு மாதிரி வர பாகம் வந்து இந்த பக்கம் வந்திருக்கு. இதில் பள்ளமாக இருக்கும். இந்த ஊசியில் பார்த்தீங்கன்னா லைட்டாக பள்ளமாக இருக்கும். இந்த பக்கம் பார்த்தீங்கன்னா அது மாதிரி இருக்காது, ப்ளைனாக இருக்கும். இப்போ நான் ஊசி கரெக்டாக போட்டிருக்கோமா, ஹோல் உள்ள கரெக்டாக போகுதான்னு, இப்போ ஊசி கரெக்டாக போட்டிருக்கோமா அப்படின்றதுக்கு இந்த பேலன்ஸ் வீலை லைட்டாக ஒரு சுற்று சுற்றி பார்த்தீங்கன்னா தெரியும். ஊசி எதுலேயும் இடிக்காமல் உள்ளே போயிட்டு வந்துச்சுன்னா நம்ம கரெக்டாக போட்டிருக்கோன்னு அர்த்தம். ஒரு ரெண்டு மூணு சுற்று சுற்றி பாருங்கள், எதுலேயும் இடிக்கக்கூடாது. ப்ரெஷர் ஃபுட் பார்லேயோ இல்லை உள்ளேயோ எதுலேயும் இடிக்கக்கூடாது. நீங்கள் மாற்றி போட்டுட்டிங்கன்னா உங்களுக்கு ஊசி வந்து உள்ளே இடிக்கும். இப்போ இதை நல்லா டைட் பண்ணிக்கலாம். இல்லை ஃபஸ்ட்டு நாடா போட்டுப்போம். நாடா போட்டுட்டு நம்ம பாபினில் நூல் எப்படி சுற்றுறதுன்னு காமிக்கிறோம். மிஷின் பெல்ட்டே விற்குது. பெல்ட் விற்றா கூட பெல்ட் வாங்கி போட்டுக்கோங்க. இப்போ நான் வந்து மோட்ரு மிஷின் யூஸ் பண்ணுறதுனால எனக்கு பெல்ட்டு தேவையில்லாதனால உங்களுக்காக நான் நாடா போட்டு காமிக்கிறேன். இதுலேருந்து இந்த ஃபுல் வீல் ரவுண்டு அப்படியே சுற்றி வர வரைக்கும் நீங்கள் அந்த வீலை சுற்றி நம்ம ஒரு ரவுண்டு கொண்டு வந்தாச்சு.
இது கொஞ்சம் நல்லா இழுத்து பிடிங்க, ஏன்னா அப்போ தான் உங்களுக்கு டைட்டாக வந்து மிஷின் சுற்றும். கொஞ்சம் இழுத்து பிடிச்சி கட் பண்ணணும். இந்த அளவு விட்டு கட் பண்ணிட்டு நம்ம இதை ரெண்டையும் சேர்த்து தைக்கணும். இல்லைன்னா உங்களுக்கு லூஸாக இருக்கும். நல்லா இழுத்து பிடிச்சி கொஞ்சம் கம்மியாகவே விட்டு தைக்கணும். போடும்போது நம்ம ட இழுத்து போட்டுக்கலாம். இழுத்து போட்டிங்கன்னா தான் மிஷின் உங்களுக்கு சுற்றுறதுக்கு கரெக்டாக இருக்கும். தேவையான அளவு கட் பண்ணிவிட்டு இந்த ரெண்டையும் ஜாயின் பண்ணி அப்படியே நீங்கள் தைச்சிக்கணும். இப்போ இதுலேருந்து எடுக்கக்கூடாது, எடுத்தீங்கன்னா மாட்ட முடியாது. இந்த ரெண்டு ஓட்டையை உள்ளே விட்டு இதை ஃபஸ்ட்டு நீங்கள் ஒரு கையூசி வச்சு தைச்சிக்கலாம். இல்லை மிஷினில் வச்சு தைக்க முடிஞ்சாலும் நீங்கள் தைச்சிக்கலாம். இப்படியே வச்சு மிஷினில் தைக்க முடிஞ்சாலும் தைச்சிக்கலாம். மோட்ரு மிஷின்றதுனால நான் அப்படியே தைச்சிக்கிறேன். உங்களுக்கு மிஷினில் தைக்க முடியலன்னா கையில் தைச்சிக்கோங்க. மேலே அந்த வளைவில் அந்த அளவு போட்டுட்டு இந்த வீலில் அப்படியே வச்சுக்கிட்டே வாங்க. காமிச்சா வீலில் அப்படியே வச்சுக்கிட்டே வந்து இந்த வீலை அப்படியே சுற்றணும். கொஞ்சம் டைட்டாக இருந்தால் தான் உங்களுக்கு மிஷின் சுற்றுறதுக்கு கரெக்டாக இருக்கும். இந்த வீலை சுற்றினீங்கன்னா அது மாட்டிக்கும், அவ்வளோதான். ஒரு வேஸ்ட் கிளாத் எடுத்துக்கோங்க. அதை ரெண்டாக மடிச்சுக்கோங்க, ஃபோல்டு பண்ணி. இந்த மிஷினில் நூல் போடாமல் தான் ஃபஸ்ட்டு நான் உங்களுக்கு ட்ரைனிங் கொடுக்க போகிறேன். நூல் மாட்டி நீங்கள் ஃபஸ்ட்டு தைக்க ஆரம்பிச்சிங்கன்னா உங்களுக்கு நூல் வந்து சிக்கிக்கும். மாற்றி பெடல் போடும்பொழுது நூல் வந்து மிஷினில் மாட்டிக்கும், அப்புறம் அது கஷ்டமாக போயிடும். அதனால் சும்மா துணியை வச்சு ஓட்டுறதுக்கு ஃபஸ்ட்டு கற்றுக்கோங்க. இது வந்து ப்ரெஷர் ஃபுட் லிஃப்டர். இதை தூக்கிட்டு இதில் தான் துணியை வைப்பாங்க. துணி வைக்கும் பொழுது இந்த ப்ரெஷர் ஃபுட் பார் இருக்கு இல்லைங்களா, தையல் வந்து எப்போவுமே இதில் இந்த நீடிலுக்கும் இந்த ப்ரெஷர் ஃபுட்டில் பாதி இருக்குது இல்லைங்களா, அந்த அளவு தான் அந்த ஓரம் பார்த்து தான் தைக்கணும். துணி வந்து அந்த ஓரம் வர மாதிரி பார்த்துக்கணும். இந்த கேப் தான் ஒரு ப்ரெஷர் ஃபுட் அளவு. இந்த அளவு தான் நம்ம எல்லாத்தையும் தையல் போடுவோம். அந்த பேலன்ஸ் வீல் வந்து ஸ்டார்ட் பண்ணும்போது பேலன்ஸ் வீல் வந்து நம்ம பக்கம் சுற்றணும். நம்ம பக்கம் சுற்றிட்டு ஒரு ரெண்டு சுற்று சுற்றிட்டு பார்த்தீங்கன்னா பெடல் வந்து அசையும். கீழே பெடல் இப்படி சுற்றும் போது பெடல் வந்து உங்களுக்கு அசையும். பெடல் எந்த பக்கம் அசையுதோ அந்த பக்கம் மாற்றி மாற்றி அப்படியே மிதி போடணும். இங்கே பாருங்கள், அப்படியே மிதி போட வேண்டியதான். இந்த வீல் வந்து இந்த வீல் வந்து நம்ம சைடே சுற்றணும் பெடல் போடும்போது. அப்போ தான் நம்ம கரெக்டாக தைக்கிறோம்னு அர்த்தம். ப்ரெஷர் ஃபுட் பாரை தூக்கிடுங்க. தூக்கிட்டு ஃபஸ்ட்டு அந்த வீல் வந்து உங்கள் பக்கம் சுற்றுற மாதிரி பார்த்து பெடல் போட கற்றுக்கோங்க. இதை ரெண்டு மூணு வாட்டி இப்படி சுற்றுனீங்கன்னா பெடல் அசையும். அப்படியே பெடலை மாற்றி மாற்றி போட வேண்டியதான். முன்னாடி பின்னாடி முன்னாடி பின்னாடி முன்னாடி பின்னாடி இப்படியே அசைச்சிக்கிட்டே இருந்தீங்கன்னா அந்த பழக்கம் வரும். இதை ஒரு நாள் ஃபுல்லாக ட்ரைனிங் எடுங்க. விட்டு சும்மாவே நீங்கள் துணி எப்படி கொடுக்கலாம். இது அப்பப்போ நிறுத்தி நிறுத்தி நிறுத்துனீங்கன்னா பேலன்ஸ் நின்றோம். திருப்பி ஸ்டார்ட் பண்ணும்போது திருப்பி நம்ம பக்கம் சுற்றிட்டு தான் ஆரம்பிக்கணும். துணி எப்படி வச்சுக்கோங்க. இந்த துணியோட ஓரம் வந்து இந்த ஓரத்துலேயே வரணும் கரெக்டாக. அந்த மாதிரி ட்ரைனிங் எடுங்க. நான் சொன்ன மாதிரி பேலன்ஸ் வீல் நம்ம சைடு சுற்றணும். சுற்றிட்டு பெடல் மிதிக்கும் போது கவனம் வந்து பெடலில் வச்சுக்கணும். முன்ன பின்ன பெடலை மிதிச்சுக்கிட்டே துணி வந்து ஓரமே போகுதான்னு பார்த்து கரெக்டாக நகர்த்தணும் பொறுமையாக. அது ஓரமே போகுது பாருங்க. இப்படி இப்படி தள்ளிலாம் போகக்கூடாது. தள்ளி போனால் உங்களுக்கு வந்து தையல் வந்து கோணலாக போகும். இதுதான் நீங்கள் ஃபஸ்ட்டு கற்றுக்கிற மெத்தடு. பிகினர்ஸ்க்கு இப்படி தான் மிஷின் பெடல் போட கற்றுக்கணும். இதே மாதிரி ஒரு டூ ஹவர்ஸ் அப்படியே ட்ரைனிங் எடுங்க. நெக்ஸ்ட்டு மிஷினில் நூல் எப்படி கோக்கிறதுன்னு அதை வச்சு நம்ம எப்படி தைக்கிறதுன்னு பார்க்கலாம். மிஷினில் நூல் எப்படி கோக்கிறதுன்னு பார்த்துக்கலாம். ஃபஸ்ட்டு நூலை இதில் போட்டுக்கோங்க. ஆரம்பத்தில் கொஞ்சம் கட் பண்ணிட்டீங்கன்னா கோக்க ஈஸியாக இருக்கும். இந்த டென்ஷன் டிஸ்கில் இது பார்த்தீங்கன்னா நடுவில் இந்த கேப்பில் நீங்கள் கோக்கணும். ரெண்டு தகடு மாதிரி இருக்கும், அந்த கேப்பில் நூல் வரணும்.
இது நீங்கள் எவ்வளோ டைட் வேணுமோ வச்சுக்கலாம், லூஸ் வேணுமோ வச்சுக்கலாம். அதுக்கப்புறம் இதில் எப்படி நூல் வருதுன்னு பாருங்கள். இப்படி வந்து இப்படி வந்து இந்த ஐலெட் ஹோலில் போடணும். நெக்ஸ்ட்டு நீடிலில் பார்த்தீங்கன்னா அதுலேயே ஒரு வளையம் மாதிரி கொடுத்துருப்பாங்க, நூல் பறக்காமல் இருக்கிறதுக்காக. நீங்கள் ஃபேன் போட்டு தைச்சிங்கன்னா நூல் பறக்காமல் இருக்கிறதுக்காக. அப்போ தான் தையல் வந்து உங்களுக்கு கரெக்டாக வரும். இதில் இந்த ஹோலில் அப்படியே நீங்கள் கோத்த விட வேண்டியது. கட் பண்ணணும். பாபினில் நூல் சுற்றணும். அதுக்கு இதில் எதுவும் நூல்லாம் இருக்கக்கூடாது. ப்ரெஷர் ப்ரெஷர் ஃபுட் பாரை மேலே தூக்கிடணும். அப்போ தான் இதில் உராயாமல் இருக்கும். இதில் உராஞ்சதுன்னா உங்களுக்கு இது வீணாக போயிடும். இந்த பல்லில் வந்து உராயாமல் இருக்கணும். இந்த ப பல்லு வந்து பார்த்திங்கன்னா இதுதான் துணியை வந்து நகர்த்தி கொடுக்கும். சுற்றணும். பாபினில் ஒரு ரெண்டு சுற்று சுற்றிக்கோங்க. நூல் வந்து நம்ம பக்கம் மேலே வர்ற மாதிரி வச்சுக்கோங்க. மாதிரி நம்ம சைடு சுற்றுற மாதிரி பார்த்துக்கணும். இது உள்ள ஏதாவது ஒரு கம்பி மாதிரி ஏதாவது உள்ளே விட்டுக்கோங்க. இந்த வீலில் லைட்டாக அப்படியே அழுத்தி பிடிச்சிங்கன்னா அது நூல் வந்து தானாகவே சுற்றும் உங்களுக்கு. பெடலை மிதிச்சுக்கிட்டே இருக்கணும். மிதிச்சுக்கிட்டே இது உள்ளே வச்சு லைட்டாக அப்படி இந்த நூலை இப்படி இப்படி காமிக்கணும். ஒரே சீராக விடணும். லூஸ் விட்டிங்கன்னா லூப் அடிக்கும். அவ்வளோதான், பாபினில் நூல் சுற்றியாச்சு. இப்போ பாபின் கேஸில் எப்படி நூல் போடுறது, இந்த பாபினை எப்படி போடுறதுன்னு பாருங்கள். இதுவும் எல்லாமே நம்ம பக்கம் மேலே வர மாதிரி நூலை வச்சுக்கணும். இதில் ஒரு ஸ்க்ரூ மாதிரி கொடுத்துருப்பாங்க பாருங்கள். இதை லைட்டாக கோடு மாதிரி இருக்கும். அந்த கேப்பில் இந்த நூலை மேலே கொண்டு வரணும். இதில் படிமானமாக கொண்டு வந்து இந்த ஹோல் மாதிரி இருக்குது பாருங்கள். இப்படி அடியில் இழுத்து விட்டிங்கன்னா இந்த ஹோலில் வந்துடும். இதுதான் பாபினில் நீங்கள் நூல் போடுற மெத்தடு. இப்போ இது பாபின் வைண்டரில் எப்படி செட் பண்ணுறதுன்னு பார்க்கலாம். ஏற்கனவே பாபின் எப்படி போடுறதுன்னு நான் சொல்லி கொடுத்துருக்கேன். இப்போ அந்த நூல் மேலே வர்ற மாதிரி அதில் ஒரு பள்ளம் மாதிரி இருக்கும். அது வந்து இதில் செட் ஆகிற மாதிரி பாபினை உள்ளே வந்து ஃபிட் பண்ணியாச்சு. ஊசியில் நூலும் கோத்தாச்சு. இப்போ பாபின்லேருந்து நூல் எப்படி எடுக்கிறதுனா, இந்த பேலன்ஸ் வீலை நம்ம பக்கம் லைட்டாக ரெண்டு சுற்று சுற்றுங்க. இப்படி உள்ளே விட்டு இப்படி எடுத்தீங்கன்னா இந்த நூல் வந்து வெளியில் வந்துடும். இது ரெண்டையும் ப்ரெஷர் ஃபுட்டை தூக்கிட்டு பேக்கில் விட்டு ப்ரெஷர் ஃபுட்டை இறக்கி விட்டுக்கணும். துணியை வந்து நம்ம நாலாக மடிச்சுக்கலாம். அது மெலிசாக இருக்குது, அதனால் நாலாக மடிச்சுக்கலாம். நான் சொன்ன மாதிரி ப்ரெஷர் ஃபுட்டை தூக்கிட்டு இந்த துணியோட ஓரம் மட்டும் உங்கள் கவனத்தில் இருக்கணும். வீல் வந்து வலது பக்கம் நம்ம பக்கம் சுற்றணும். அந்த பெடல் ஆடும்பொழுது அது போக்கில் அப்படியே நீங்கள் ஆப்போசிட் சைடில் மாற்றி மாற்றி மிதிக்க வேண்டியதுதான். மெதுவாக போடுங்க. மெதுவாக பெடல் போட்டிங்கன்னா உங்களுக்கு மெதுவாக தையல் விழுந்துக்கிட்டே இருக்கும். தையலோட அளவு இப்போ பொடிசாக இருந்துச்சுன்னா கொஞ்சம் பெருசாக்கிக்கோங்க. இதுதான் நீங்கள் ஸ்டார்டிங்கில் கற்றுக்க வேண்டியது. இந்த தையலை இந்த ப்ரெஷர் ஃபுட் ஓரமாக வர மாதிரி வச்சுக்கிட்டு அதே மாதிரி பேலன்ஸ் வீலை நம்ம பக்கம் சுற்றிட்டு அந்த தையலை ஓரமாக வச்சுக்கிட்டு அப்படியே மிதிச்சுக்கிட்டே இருக்கணும். இதுதான் நீங்கள் தையல் ஸ்ட்ரைட்டாக போடுறதுக்கான ட்ரைனிங். அது மாதிரி நிறைய இந்த துணி ஃபுல்லாக தையல் போட்டு பாருங்கள். இது போட்டு போட்டு ட்ரைனிங் எடுங்க. அடுத்து அதே மாதிரி தான். அதே கொஞ்சம் நல்லா வந்துச்சுன்னா உங்களுக்கு கொஞ்சம் ஸ்பீடு பண்ணி பாருங்கள். ஸ்பீடாக தைச்சி பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நல்லா ட்ரைனிங் ஆகிடும். இது மாதிரி ஸ்ட்ரைட் ஸ்ட்ரைட்டாக இதான் ப்ரெஷர் ஃபுட் அளவுன்னு சொல்லுவாங்க. இந்த அளவுப்படி நீங்கள் ஃபுல்லாக துணி ஃபுல்லாக தைச்சி பாருங்கள். இதுதான் நீங்கள் ஃபஸ்ட் இருக்கிறதுக்கான முறை. இப்போ தையல் எப்படி டைட் பண்ணுறது அது பார்க்கலாம். ஸ்டார்டிங்கில் அதே மாதிரி பேலன்ஸ் நம்ம பக்கம் சுற்றிட்டு இந்த ப்ரெஷர் ஃபுட்டை அப்படி தூக்கிட்டு துணியை முன்னாடி பின்னாடி நகர்த்திக்க வேண்டியதுதான்.
அப்படி பண்ணிங்கன்னா இந்த இடத்துல தையல் வந்து கொஞ்சம் டைட் ஆகிடும். எனக்கு வந்து பெரிய மிஷினில் இந்த ஆப்ஷன் இருக்குது. இந்த சைடில் இதை அழுத்தினாலே எனக்கு கரெக்டாக முன்னாடி பின்னாடி போயிட்டு வந்துடும். இதே இதுதான் டைட் பண்ணுற முறை. இது நம்ம தையல் ஸ்டார்ட் பண்ணும்பொழுதும் முடிக்கும் பொழுதும் இந்த வேலையை பண்ணுவோம். அதுக்காக தான் நான் இதை சொல்லித்தரேன் உங்களுக்கு. இங்கே பாருங்கள், இங்கேயும் டைட் பண்ணியாச்சு, இங்கேயும் டைட் பண்ணியாச்சு, இங்கேயும் டைட் பண்ணியாச்சு. போடுற தையல் வந்து உங்களுக்கு பிரியாமல் இருக்கும். First day class over. Second.